அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
நம்ம எல்லாரையும் நம்மளோட சின்ன வயசுல இருந்தே ஒரு டிவி ஷோ மூலமாவோ இல்ல ஒரு ஸ்டேஜ்ல இவர் பண்ண இந்த ஸ்டாண்டப் காமெடி மூலமாவோ இல்ல இவர் படங்கள் பண்ண இந்த காமெடிகள் மூலமாவோ நம்மளை சிரிக்க வச்சு தன்னோட காமெடி மூலமா எல்லாரையும் என்டர்டைன்மெண்ட் பண்ண நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் இப்போ உடல்நல குறைவால இந்த உலகத்தை விட்டே பிரிஞ்சிட்டாரு. நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் தமிழ் சினிமால காமெடி பண்றதுல தனக்குன்னு ஒரு புது பாணியை உருவாக்கி தன்னோட கடினமான உழைப்பு மூலமா தனக்குன்னு தமிழ் சினிமால ஒரு இடத்தை பிடிச்சு தமிழ் ஆடியன்ஸோட மனசுல இப்ப நீங்காத இடம் பிடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். ரோபோ சங்கர் அவர்களை ஒரு ஸ்டாண்டப் காமெடியனாகவும் நகைச்சுவை நடிகராகவும் தான் நம்ம எல்லாம் பெரும்பாலானோருக்கு தெரியும். ஆனா அவர் ஒரு பாடி பில்டரும் கூட நிறைய பாடி பில்டிங் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு நிறைய விருதுகளும் வாங்கி வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இவர் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் அண்ட் சிங்கரும் கூட. இதோட சேர்த்து ரோபோ சங்கர் அவர்கள் கலைமாமணி அவார்டு வரலும் வாங்கியிருக்காரு. இப்படி மதுரையில வெறும் சங்கரா இருந்தவர் எப்படி ரோபோ சங்கர் ஆனாரு, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காரு, இன்னும் வேற என்னென்ன விஷயம் எல்லாம் பண்ணிருக்க அப்படின்னு ரோபோ சங்கர் அவர்கள் பற்றி பலரும் அறியாதவைகள் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ரோபோ சங்கர் அவர்கள் twenty fourth December nineteen seventy எயிட்ல மதுரையில தான் பிறந்திருக்காரு. தன்னோட ஸ்கூல் படிப்பையும் மதுரையில தான் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில எம்ஏ எக்கனாமிக்ஸ் டிகிரி முடிச்சிருக்காரு. ரோபோ சங்கர் அவர்கள் தன்னோட சின்ன வயசுல இருந்து நிறைய திரைப்படங்கள் பார்ப்பாராம். அதுலயும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட படங்கள்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாராம். அந்த அளவுக்கு கேப்டன் அவர்களோட வெறித்தனமான ஃபேனுன்னே இவங்களை சொல்லலாம்.
மேடை அனுபவம் அப்படின்னு ஆரம்பித்ததே ஒன்று கமல் சார், இன்னொன்று கேப்டன். ஸ்டேஜ் ஏறினாலே ஆடியன்ஸ் ஃபஸ்ட்டு கேட்குற voice captain voice, captain voice தான் கேட்பாங்க.
கேப்டன் அவர்களை அந்த அளவுக்கு பிடிக்குமா. கேப்டன் அவர்கள் நடிச்ச படங்களை பார்த்து அவரை மாதிரியே நடிச்சு பார்ப்பாராம். அவர் படத்துல பேசின வசனங்களை கேப்டன் அவர்கள் மாதிரியே அச்சஸ்ல அவரோட குரலையே இமிட்டேட்டும் பண்ணி பார்ப்பாராம்.
ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதி ஏடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன்.
இப்படி கேப்டன் அவர்கள் நடிச்ச படங்களை பார்த்து வளர்ந்த இவர் அவரோட ஊர்ல நடக்கிற திருவிழாக்களையும் சில கலை நிகழ்ச்சிகள்லையும் அவர் பார்த்த நடிகர்கள் மாதிரியே அப்படியே நடிச்சியும் நடனமாடியும் காட்டுவாராம்.
நீயும் நானும் இந்த உலகத்துல உள்ள மூளை முடுக்கெல்லாம் சுத்திட்டோம். இனிமே உன் கழுத்துல எந்த மடையனும் தாலி கட்ட மாட்டாண்டி.
இப்படி அவர் சுத்து வட்டாரத்தில் இருக்கிற கிராமப்புறங்களெல்லாம் மேடை நிகழ்ச்சிகள்ல ஆடி பாடி மெமிக்ரி பண்ணி தன்னோட கலைப்பயணத்தை தொடங்கியிருக்காரு. இப்படியே மேடைகள்ல பர்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு நாள் ஒரு ரோபோட் மாதிரி மேக்கப் போட்டு ரோபோட் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி பண்ணி காட்டியிருக்காரு. ரோபோட் மாதிரி பண்ண பர்ஃபார்மன்ஸை எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சி போனதுனால இப்படியே இவர் எங்க போனாலும் அன்னைக்கு பண்ண அந்த ரோபோட் மாதிரியே பண்ணுங்க, அந்த ரோபோட் மாதிரியே பண்ணுங்கன்னு எங்க போனாலும் கேட்டு மதுரையில பிறந்த நார்மல் சங்கரா இருந்த இவரை ரோபோ சங்கரா மாத்தி எல்லாரும் பிரபலம் அடைய வச்சிருக்காங்க. இப்படி கலை நிகழ்ச்சிகள்ல நடிச்சுக்கிட்டு இருந்த ரோபோ சங்கர் அவருக்கு படங்களை நடிக்கும் ஆசை வந்திருக்கு. அப்ப அவர் வாய்ப்பு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ரொம்பவே பிடிச்ச நடிகரான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த இந்த தர்ம சக்கரம் படத்துல ஒரு சின்னோண்டு கதாபாத்திரம் நடிக்கிறதுக்கு இவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நான் பந்தியில சாப்பிடாததுக்கு காரணம் என்னோட பணம், அந்தஸ்து, கௌரவம்னு நீ நினைச்சா
இப்படி நடிகராக அறிமுகமானவர் நைன்டி நைன்ல நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிச்சு ரிலீஸ் ஆன படையப்பா மூவில வந்து அந்த என் பேர் படையப்பான்ற இந்த சாங்ல ஒரு டான்சரா அறிமுகமாயிருப்பாரு.
நெஞ்சில் ஆறு படையப்பா, பின்னால் நூறு படையப்பா, யுத்தம் கொண்டு வருகையில் பத்து வீரல் படையப்பா.
இப்படி படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டரா நடிச்சுக்கிட்டு இருந்த இவருக்கு பாக்குறவங்களாம் நோட் பண்ற அளவுக்கு கிடைச்ச கேரக்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா தீபாவளி மூவில பில்லு அவரோட ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டர் தான்.
பில்லு கிங்காங் படம் கட்டின என்னாச்சு?
பார்க்கலாம் வாங்கடா.
நம்மள நெருங்கி வருது
மம்மி. அது நடந்து வர்றது ரொம்ப ஸ்டைலா இருக்கு மம்மி.
அதுக்கு ஏதோ பைல்ஸ் அட்டாக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்.
கொண்டு போங்க, கொண்டு வந்த பிஸ்கட் சாக்லேட்லாம் பாதுகாப்பான அறைக்கு கொண்டு போங்க.
இதுக்கப்புறமா இன்னும் சில படங்கள்ல இவர் நடிச்சிருந்தாலும் இவர் காமெடினா மக்கள் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணது எந்த படத்துக்குன்னு பாத்தீங்கன்னா இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்துல இவர் நடிச்ச அந்த சவுண்ட் சங்கரன்றது கேரக்டருக்கு தான்.
ஒரு மாதிரி சைஸா நிக்கிறான்.
ஆமா அண்ணாச்சி, பையன் ஒரு மாதிரி முறுக்குல தான் நிக்கிறான். அது அவங்கள பத்தி அவனுக்கு தெரியாதுல்ல. தெரிஞ்சிருந்தா சின்ன பையன் இப்படி நிக்க மாட்டான்.
தெரியும் எடுத்து.
ஷூர்.
இதுக்கப்புறமா இவர் நடிச்ச இந்த வாய் மூடி பேசும்ன்ற படத்துல இவர் பண்ண இந்த காமெடி ஒரு ஐகானிக் காமெடின்னே சொல்லலாம். அவ்வளோ அருமையா பண்ணியிருப்பாரு. இதுக்கப்புறமா இவருக்கு வரிசையா பட வாய்ப்புகள் வந்து வந்து இவர் ஒரு பிஸியான நடிகரா மாறிட்டாரு. அப்படி ரோபோ சங்கர் அவர்கள் பண்ண சில ஐகானிக் கேரக்டரை மட்டும் பார்க்கலாம். மாரி படத்துல சனிக்கிழமைன்ற கேரக்டர்ல செம்மையான ஒரு கலக்கு கலக்கியிருப்பாரு.
மாறி கூடவே தெரியுற இன்னொரு அரை ஒண்ணு இருக்குது, அதுக்கு பேரே சனிக்கிழமை.
சனிக்கிழமை அப்ப ஏன் உங்க பேர் சனிக்கிழமை?
சாட்டர்டே ஆனாலே கம்பல்சரியா சரக்கு அடிப்பேன்.
இதுக்கப்புறமா வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்துல ரோபோ சங்கர் அவர்கள் பண்ண அந்த காமெடி பாத்தீங்கன்னா பாக்குறவங்களெல்லாம் வயிறு குலுங்க சிரிக்க வச்சுன்னே சொல்லலாம். அவ்வளோ நேர்த்தியா பண்ணியிருப்பாரு.
இன்னைக்கு காலையில ஆறு மணி.
இது மட்டும் இல்லாம ரோபோ சங்கர் அவர்கள் சில படத்துல வந்த சில ஐகானிக்கான கேரக்டர்லயும் நடிச்சிருப்பாரு.
கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டா என் பங்காளி எந்த குறையும் வைக்க மாட்டாப்ல.
இப்படி நல்ல நல்ல கேரக்டரை சூஸ் பண்ணி நடிச்ச ரோபோ சங்கர் அவர்கள் கடைசியா பாத்தீங்கன்னா சொட்ட சொட்ட நனையுதுன்ற இந்த படத்துல தான் நடிச்சிருப்பாரு.
ஆனா நைன்டிஸ் கிட்ஸ் பாதி பேருக்கு முடிதானே போச்சு.
Good question.
Robo Shankar அவர்கள் நடிகர் மட்டும் இல்லாம ஒரு நல்ல டப்பிங் ஆர்டிஸ்ட் கூட. த லயன் கிங்ன்ற மூவில டிமுன் அண்ட் பூமான்ற கேரக்டர் வரும். அதுல பூமான்ற கேரக்டருக்கு ரொம்பவே சூப்பரா வாய்ஸ் கொடுத்திருப்பாரு.
இவ்வளவு தூரம் ஓடியாந்து ஒண்ணும் கிடைக்காம போச்சு. முதல்ல அந்த கொம்ப சாணம் பிடிக்கும்.
அப்படியே உன் வாயையும் சாணம் பிடிச்சா சரியா போகும்.
செவுல்ல ரெண்டு வைப்பேன், பேசாம வா.
ரோபோ சங்கர் அவரை நடிகரா மட்டும் இல்லாம எல்லாரோட வீட்டுல ஒருத்தரா பார்க்க வச்சது விஜய் டிவில ஒளிபரப்பான அந்த கலக்கப்போதையார் நிகழ்ச்சி மூலமா தான்.
கமிட்டி மெம்பர்கிட்ட மூணு கண்டிஷன் போட்டேன், ஒத்து வர மாட்டேன்ட்டாங்க. அதனால மாட்டை பிடிக்கல.
இந்த கலக்கப்போதையார் நிகழ்ச்சியில ரோபோ சங்கர் அவர்கள் பண்ணின ஒவ்வொரு எபிசோடும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். கேப்டன் அவர்களோட voice, Kamal voice, super star voice அப்படின்னு சொல்லி ரொம்ப அசத்தி இருப்பார். அப்படியே
பிறந்தனே
நான் வந்து வெனஸ்டே. சரி, நீ என்னைக்கு பிறந்த?
நான் வந்து என்ன திடீர்னு கேட்டான். ஆ, ஞாயிற்றுக்கிழமை.
லூசு, ஞாயிற்றுக்கிழமை லீவு.
எப்படி பிறந்த?
நான் லூஸ் தான்டா.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிவி சேனல்ஸ் வர நிகழ்ச்சிகளில் ஜட்ஜாவும் கண்டஸ்டண்டாகவும் ஆக்டராகவும் பல விதமாக டெலிவிஷனில் பண்ணி கலக்கியிருப்பார் ரோபோ சங்கர் அவர்கள்.
முத்து முத்து ஆ முத்து இல்ல இல்ல அந்த இல்ல இல்ல முத்து முத்து
அண்ணா அண்ணா சாரி சாரி. அப்பா
நல்லா இல்லண்ணே, ஸ்டைலா வாண்ணே.
ஏய் இல்ல இல்ல ஷர்ட் அப்படி பண்ணாத, அது அந்த ஸ்டைலிஷாக அது அப்படியே வா.
அண்ணா.
இப்படி நடிகராக மட்டும் இருந்த ரோபோ சங்கர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆன இந்த கன்னிமடம்ன்ற மூவி மூலமா சிங்கராகவும் அறிமுகமாயிருப்பாரு.
மூணு காலு வாகனம் பார்க்காத ரூட்டு இல்ல, மாசமான தாயிங்க உக்காந்தா ரேட்டு.
இப்படி ஆக்டிங், டான்சிங், சிங்கிங், டப்பிங்னு கலக்கின இவர் ஒரு பாடி பில்டரும் கூட மிஸ்டர் மதுரையா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நடக்கிற நிறைய பாடி பில்டிங் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய அவார்டும் வாங்கியிருக்காரு.
பேசிக்காக ஃபஸ்ட்டு மாஸ்டராக இருந்தது தான் mister Madurai, mister Tamil Nadu, mister Madurai Kamaraj university champion, mister all India வரையும் பண்ணியிருக்கேன்.
ம்.
சென்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைமு அபிநயா ஜிம்மில் மாஸ்டராக ஒர்க் பண்ணேன், ராம் தேட்டருக்கு மேலே.
ம்.
இப்படி தன்னோட குடும்பத்தோட தன்னோட பேரனோட சந்தோஷமா தான் இருந்திருக்காரு. இப்படி வாழ்க்கையே சந்தோஷமா போயிட்டு இருந்த இவருக்கு பாத்தீங்கன்னா சில வருஷத்துக்கு முன்னாடி மஞ்சள் காமாலை நோய் வந்திருக்கு. அந்த நோய் வந்த பிறகு பாத்தீங்கன்னா இவர் நூறு கிலோல இருந்தவர் அப்படியே நாற்பத்தஞ்சு கிலோ கிட்ட அப்படியே பாதி பாதியா எடை குறைஞ்சி ரொம்பவே மெலிஞ்சு காணப்பட்டிருப்பாரு. இப்படி உடம்பு சரியில்லாம போயும் திரும்பியும் மீண்டு வந்து படங்களை நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆனா இப்ப சில நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு படத்துல நடிக்கும் போது மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. என்னன்னு தெரியாம எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்திருக்காங்க. அப்படி அட்மிட் பண்ணப்பட்டவர் ரெண்டு நாள் கழிச்சு தீவிர சிகிச்சைக்கு அப்புறமா சிகிச்சை பலனின்றி இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இப்படி நாற்பத்தாறு வயசான இவரு எப்படி இவ்வளவு சீக்கிரம் இறந்து போனாருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு காரணம் ரோபோ சங்கர் அவர்கள் அதிகமா ட்ரிங்கிங் பண்றதுதானா.
நான் அடிக்காத சரக்கே கிடையாது, நான் பார்க்காத பாட்டிலே கிடையாது. ஏ அதாவது அறுபது ரூபாலேருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா பாட்டில் வரையும் பார்த்துட்டேன். எல்லாத்துலேயுமே தி எக்ஸ்ட்ரீமை வந்து நான் அப்போவே என்ஜாய் பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடி எப்பயுமே நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுதான். ஃப்ரெண்ட்ஸோட கல்யாணத்துக்கு போனேன் அதனால குடித்தேன், லவ் ஃபெயிலியர் ஆச்சு அதனால குடித்தேன், இப்படின்னு எந்த காரணமாக இருந்தாலும் இந்த குடியை மட்டும் கைவிட்டுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Rest in peace Robo Shankar sir.